இன்றைக்கு சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விஜயா மற்றும் மனோஜை வந்து ஸ்ருதி வந்து பயத்தில் நடுங்க வைக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து மீனா லைட்டை போட்டு விஜயாவிற்கு வந்து தண்ணீர் எடுத்து கொண்டு வருகிறார். இதற்கெல்லாம் நீ தான் காரணமாண்டு மீனாவை திட்ட சிரித்து கொண்டே வந்து வெளியே வந்த ஸ்ருதி, அவங்க எல்லாம் எதுவுமே பண்ணலை, நான் தான் ஃபன் பண்ணினதுக்காக அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறார். காலையில் முத்து வீட்டுக்கு வர முத்துவிடம் நடந்த விஷயங்களை வந்து சொல்கிறார். மீனா எங்கள் அம்மாவையே பயமுறுத்திட்டாங்களா, அவ்வளோ பெரிய விஷயம் என்று கிண்டல் அடிக்கிறார். முத்து பிறகு டயர்டாக இருக்கு, நான் குளிச்சுட்டு வாரேன்னு சொல்ல மீனா எண்ணெய் காய்ச்சி எடுத்துட்டு வாரேன், சூடு குறையும் என்று சொல்கிறார். மறுபக்கம் வந்து ஸ்ருதி வந்து ரவிக்கு வந்து புது டிஷர்ட் வாங்கி கொண்டு வந்து கொடுக்க, ஆனால் இந்த கலரில் எங்கிட்ட இருக்குண்டு அது வேற ஒன்றா கூட இருக்கலாம்னு சொல்ல, இதே தான் வேணுமுன்னா பெட்டு கட்டவாண்டு பேசுகிறார் ரவி. இதனால் வந்து கோபமடைந்த ஸ்ருதி வேகமாக வந்து வெளியே வர எதிரில் வந்த மீனாவை வந்து இடிக்க அவ கையில் வைத்திருந்த எண்ணெயை வந்து கீழே கொட்டி விடுகிறது. ஸ்ருதி நான் சுத்தம் செய்கிறேன் என்று சொல்ல மீனா உங்கள் ட்ரெஸ் எல்லாம் வந்து அழுக்காயிடும், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். திரும்பவும் உள்ளே சென்று ரவியிடம் வந்து சண்டை போடுகிறார். என்னாச்சு என்று ரவி கேட்க, உண்மையில பேசிட்டு வந்து நான் மீனா மேலே இடிச்சிட்டேன், அவங்க ஒரு ஆயில் வச்சிருந்தாங்க, அது கீழே கொட்டிடுச்சு என்று சொல்லி கொண்டிருக்கார். அதே நேரம் பார்த்து விஜயா வந்து எண்ணெயில வந்து கால் வைக்க மீனா பிடிக்க போய் இரண்டு பேருமே கீழே விழுந்து விடுகிறார். வழக்கம் போல இதற்கு மீனா தான் காரணம் என்று விஜயாவை திட்ட ஸ்ருதி அவங்க எதுவுமே பண்ணலை, நான் தான் பண்ணேன்னு சொல்லி மீனாவை தான் திட்டுகிறார். மனோஜ் விஜயாவை வந்து தூக்க போக இரண்டு பேருமே வழுக்கி விழுகின்றனர். அவ என்ன கொல்ல பார்க்கிறா என்று சொல்ல மனோஜும் என்னையும் தாமா என்று சொல்லுகிறாராம். உடனே வந்து கோபமாக ஸ்ருதி வருகிறார். விஜயாவிடம் வந்து ஸ்ருதி என்ன பேசினார், அதற்கு விஜயாவின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.